நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாக உழைக்கும் மக்கள் விடுதலை கழக தலைவர் தேக்கமலை அறிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை உழைக்கும் மக்கள் விடுதலை கழக தலைவர் தேக்கமலை நேரில் சந்தித்து தங்களது ஆதரவை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு தெரிவித்தார். அதன் பின்னர் கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் கல்லுடைத்தல், கட்டிடத் தொழில், கிணறு தோண்டுதல், மண் வெட்டுதல் போன்ற தொழில்களை செய்து வருவதாக கூறினார். திராவிட கட்சிகள் இதுவரை தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று கூறிய தேக்கமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருப்பதாக தேர்தல் புறக்கணிப்பு முடிவை கைவிட்டு தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தருவதாக தெரிவித்தார்.
தைரியமாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவது என்று ஆற்றல் மிகு பாரதிய ஜனதாவுடைய தமிழக மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் பெருந்தன்மையோடு இந்த பாரதிய ஜனதா கூட்டணியிலே நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். தொடர்ச்சியாக வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி இருக்கின்றோம்.